வணக்கம். இன்றைக்கு எம்எஸ்எம்இ சீரீஸ்ல விடாமுயற்சியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்எஸ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட M D and C E O Mister Ashish Kumar Chauhan வந்து ரீசெண்டா சொன்ன ஒரு விஷயம் வந்து பத்திரிகையில படித்தேன். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இன்வகரேட்டிங்காகவும் இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட பதினோரு கோடி ரிஜிஸ்டர்ட் இன்வெஸ்டர்ஸ் இந்தியாவில் இருக்கிறதாகவும் இருபத்தி ஓரு கோடி அக்கௌண்ட்ஸ் இருக்கிறதாகவும், இது வந்து எம்எஸ்எம்இ ஆண்டர்பனர்ஸோட ட்ரீம்ஸை ஃபியூவல் பண்றதுக்கு ஒரு பெரிய capital market support system or eco சிஸ்டமா இருக்கும் அப்படின்னு தான் நம்பிக்கையோட அவர் தெரிவிச்சாரு. இந்த உலகம், அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகம் moving from unipolar to multipolar அப்படின்ற ஒரு சிஸ்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அதாவது யூஎஸ் டிபெண்ட் டாமினேட்டட் சிஸ்டம்ல இருந்து இன்னைக்கு மல்டி போலார் என்று சொல்லக்கூடிய எமர்ஜிங் எக்கானமிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பல நாடுகளுக்கும் இது பறந்து விரிந்து பரவலாகப்படுது அப்படின்றத குறிப்பிடுறாரு. அதுல அவர் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்குன்னா, யூஎஸோட ஸ்ட்ராட்டஜி நைன்டீன் செவன்டீஸ்ல பாத்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா, ரஷ்யாலேருந்து வெளில வரணுன்றதுக்காக சைனாவோட கை கோத்தாங்க. சைனாவோட கை கோக்கும் போது எக்கனாமிக் அட்வான்டேஜை வந்து ஃபியூல் பண்ணாங்க. அதன் மூலமாக ஒரு ரேபிட் குரோத்தை வந்து அமெரிக்கா வந்து சந்திச்சது. அதே மாதிரி சைனாவும் சந்திச்சது. அதே மாதிரி இப்போ யூஎஸ் வந்து வெஸ்டர்ன் நேஷன்ஸ் இவங்க எல்லாருமே வந்து ரீஅசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சைனாவோட தான் இருக்கணுமா, ரஷ்யாலேருந்து சைனாக்கு போகணும், இப்போ சைனாவே ஒரு பெரிய த்ரெட்டா மாறும்போது ரீஅசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சைனாலேருந்து வேற ஏதாவது எமர்ஜிங் எக்கானமி போலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்பொழுது நம்ம கண்ட்ரி தான் அவங்க கண்ணுல பெரிய லெவல்ல ஒரு ஆக்கப்பூர்வமாகவும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் கண்ணுக்கு தெரியுது. லேண்ட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம வந்து அமெரிக்காவை சொல்லுவோம். இன்னைக்கு அமெரிக்கா இந்தியாவை வந்து லேண்ட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம இந்தியா வந்து இன்னைக்கு வளர்ந்துட்டு இருக்கு, ஒரு எமர்ஜிங் எக்கானமியா வந்துட்டு இருக்கு. அப்போ அவர் சொல்றாரு, I D F C First Bank presents E T Now Leaders Tomorrow award செஷன்ல இந்த விளக்கத்தை அவர் கொடுக்கும்போது சொல்றாரு, கீநோட் ஸ்பீக்கரா இருக்கும்போது அவர் சொல்றாரு, நம்ம வந்து empowering India's M S M Es for global leadership அப்படின்ற ஒரு விஷயத்த வலியுறுத்தி அவர் சொல்றாரு. ஸோ எம்எஸ்எம்இ நிறுவனங்கள் ஒரு ஒரு நிறுவனமும் ஃபியூச்சர்ல வந்து இந்த கேபிட்டல் மார்க்கெட்டை பயன்படுத்தி தன்னுடைய எக்கானமியையும் கண்ட்ரியோட எக்கானமியும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா டெவலப்டு கண்ட்ரிஸும் நம்மளை நோக்கி தான் வந்துட்டு இருக்காங்கன்றதான் இங்க பாயிண்ட். வளருவோம், பாரதத்தை வளர்ப்போம். தனியாக ஒரு ஒரு ஸ்டேட்டும் வளரணும், ஒரு ஒரு எம்எஸ்எம்இ வளரணும் தான் எங்களுடைய ஆசை. வணக்கம். See change Anand, Chennai.